கேப்டன் மில்லர் அப்படிங்கிறவருடைய தலைமையில அந்த கப்பல் வந்து தயாராகுது. மூவாயிரத்து அறுநூத்தி ஐம்பது டன் எடை உள்ள ஒரு கப்பல் அது. ரெண்டு விதமான டெக்குகள் அதுல இருக்கும். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நிலக்கரியை நிரப்பி நிலக்கரியின் மூலமாக நீராவி உற்பத்தியாகி அதுல இயங்கக்கூடிய கப்பல் தான் அந்த கப்பல். மணிக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் கடல் மைல் தூரம் வந்து பயணிக்கக்கூடியது. அந்த அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் மிக்கது. அந்த காலத்துல அதுதான் வேகமா போகக்கூடிய ஒரு போர்க்கப்பல். அதுவும் அதனுடைய மொத்த இதையுமே நம்ம நிலக்கரி நிரப்பிட்டோம் அப்படின்னா ஆறாயிரம் கடல் மைல் தொலைவுகளுக்கு தொடர்ந்து பயணிக்கக்கூடியது அது. அப்பேற்பட்ட கப்பலுக்கு ஏன் எம்டன் அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னா, இந்த கப்பல் எங்க உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நாட்டுல உள்ள ஒரு அழகிய சிறிய நகரத்துல உருவாக்கப்பட்டது. அந்த நகரத்தோட பெயர் தான் எம்டன். அந்த பேரை ஏன் இவங்க வச்சாங்க அப்படின்னா, அந்த நகரத்தில் உள்ள மக்கள் வந்து நெதர்லாந்து நாட்டை சார்ந்தவர்கள். அதாவது டச்சு, அந்த காலத்துல டச்சுக்காரர்கள், இப்ப நெதர்லாந்து. அந்த மக்கள் ஜெர்மனியர்கள் மீது கொண்ட விசுவாசம் பற்றின் காரணமாக அவங்க இந்த கப்பல் வந்து தயாரிப்பதற்கு உதவி செஞ்சதுனால அந்த மக்களுக்கு ஒரு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மேயர் வந்து எம்டன் சொல்லி அந்த பேரே அவர் வந்து வைக்கிறார்.